ஓம் நம சிவாய. இதில் வந்து பார்த்திங்கன்னா இடைக்காட்டு சித்தர் அவரை பற்றி தான் அவருடைய பாடல்கள் தான் நம்ம வந்து மீனிங் பார்க்க போகிறோம். அவர் வந்துட்டு ஃபஸ்ட்டு பாட்டு வந்து பார்த்திங்கன்னா, எல்லா உலகமும் எல்லா உயிர்களும் எல்லா உலகமும் எல்லா உயிர்களும் எல்லா பொருட்களும் என்னறிய வல்ல வல்லலான் ஆதி பரமசிவனது சொல்லால் ஆகுமே கோனாரே சரிங்களா அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இந்த இந்த உலகத்தில் மட்டும் இல்லை, எல்லா உலகத்துலேயும் எல்லா உலகத்துலேயும் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களும் என்ன, அதே மாதிரி எல்லா பொருட்களுமே என்ன, இப்போ வந்து நம்ம நினைக்கிறதுக்கு கூட வந்துட்டு ஒரு பெரிய விஷயமா இருக்கக்கூடிய அந்த ஆதி பரமசிவனுக்கு இல்லையா, பரமசிவனுடைய வந்து ஒரு ஒரு சொல்லால் தான் எல்லாமே வந்துட்டு உண்டாச்சு அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. எல்லா உலகமும் எல்லா உயிர்களும் எல்லா பொருட்களும் என்னறிய வல்லார் ஆதி பரமசிவனது சொல்லால் ஆகுமே கோனாரே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இந்த பாட்டு முழுக்க இந்த இது முழுக்க அவர் வந்து கோனாரே கோனாரே சொல்வார் அவர். அதே மாதிரி வானியல் போல வயங்கும் பிரம்மமே சூனியம் என்றறிந்து ஏத்தக்கால் ஊனியல் ஆகுவிக்கு ஒரு கதி இல்லை என்று ஓர்ந்து கொள்ளுவீர் நீர் கோனாரே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வானியல் போல மயங்கும் வானியல் போல வயங்கும் பிரம்ம பிரம்மமே சரிங்களா. நம்ம நம்முடைய வானத்தில் வானியல்னால் எப்படி எப்போ எப்போ மழை பெய்யும், எப்போ வந்து வெயில் அடிக்கும், நம்முடைய க வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அந்த க தட்பவெப்ப நிலையை பொறுத்து தான் இருக்குது இல்லையா. அதே மாதிரி சூனியம் என்றறிந்து ஏத்தக்கால் இதெல்லாம் வந்துட்டு அது அதெல்லாம் வந்துட்டு ஒன்றுமே இல்லை என்ன அப்படின்ட்டு நான் வந்துட்டு நினச்சப்ப ஊனியல் ஆவிக்கு ஒரு கதி இல்லை என்று ஓர்ந்து கொள்வி நீர் கோனாரே. நமக்கு நம்மளுடைய அந்த ஆன்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எதுவுமே வந்து கதி இல்லை என்ன அப்படின்ட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படி அப்படின்ட்டு நீ வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு பாருங்க. நம்ம அந்த வானியல் போல் வயங்கும் பிரம்மமே சூனியம் என்றறிந்து ஏத்தக்கால் ஊனியல் ஆவிக்கு ஒரு கதி இல்லை என்று ஓர்ந்து கொள்வீர் நீர் கோனாரே. சரிங்களா? அதாவது வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, நமக்கு வந்து எல்லா கோள்கள் கோள்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த நவக்கோள்களிலிருந்து அதே மாதிரி அந்த பிரம்மன் முதலான ஆ இதில் பார்த்தீங்கன்னா இந்த வானியல் போல் வயங்கும் பிரம்மமே. இப்போ நான் கூட இந்த இந்த சித்தர் பாட்டில் நான் வந்துட்டு ஃபீல் பண்ணது வந்துட்டு என்னென்னா, அவங்க வந்துட்டு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒன்று தான் ஒன்று தான் சொல்கிறாங்க. சரி, அப்போ வானத்தில் இருக்கக்கூடிய இந்த நவக்கோள்கள், அதே மாதிரி பிரம் பிரம்ம முதலான எல்லா தேவர்கள், சரிங்களா, அது எல்லாமே வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு வந்து சூனியம்னா வந்து அதனால் செய்ய செய்ய முடிஞ்சது வந்து ஒன்றும் இல்லை அப்படிங்கிறது அது நம்ம வந்து அறிஞ்சிக்கிட்டு நம்ம வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஏத்தக்கால் ஊனியல் ஆவிக்கு ஒரு கதி இல்லை என்றும் ஊர் ஓர்த்து கொள்வீர் நீர் கோனாரே. சரிங்களா? நம்முடைய இந்த ஊ அந்த ஊன் உடம்பால் ஆன ஆன இந்த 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 நம்முடைய ஜீவனுக்கு வந்து வேறு கதி எதுவுமே இல்லை அப்படின்னு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வானத்தில் இருக்கக்கூடிய அந்த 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 கோளுக்குள்ளும் வந்துட்டு நமக்கு வந்துட்டு ந நன்மை செய்யுமா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி இந்த பிரம்ம முதலான தேவர்கள் நமக்கு வந்துட்டு வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு நன்மை செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் கிடையாது. என்ன அப்போது அதெல்லாம் கிடையாது இல்லையா? அதான் பார்த்தீங்கன்னா சூனியம் என்றறிந்து ஏத்த கால் ஊனியல் ஆவிக்கு நம்மளுடைய நம்மளுடைய அந்த மூச்சை நம்ம வந்துட்டு அந்த நம்ம வந்து ஏற்ற கால் அப்படின்னா நம்ம நம்மளுடைய கால்னா வாயு, சரிங்களா? நம்மளுடைய அந்த மூச்சை நம்ம மேல் நோக்கி ஏற்றி நம்மளுடைய ஆவிக்கு, நம்முடைய ஜீவனுக்கு நம்ம நம்ம வந்துட்டு செய்ய வேண்டிய ஒரே வந்து வந்து ஒரு நல்ல வந்து ஒரு செயல் பார்த்திங்கன்னா அந்த தியானம் தான். அதான் அவர் சொல்றாரு, ஈத்தக்கால் ஊனியல் ஆவிக்கு வேறு எதுவும் கிடையாது, வேறு வேறு எதுவுமே வந்து கதி கிடையாது அப்படின்ட்டு ஓர்த்து கொள்வீர், நீங்கள் வந்து நீ வந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சில நம்மளுடைய சித்தர் பாட்டுக்கு நம்ம வந்துட்டு நம்ம ரொம்ப ரொம்ப ஆராய்ந்து ஆராய்ந்து பார்த்தோம்னா வந்துட்டு ரொம்ப வந்து ஒரு ஆழமான கருத்துக்கள் வந்துட்டு ஒரு அதிகமாக இருக்கும் சித்தர்களுடைய சித்தர் பாட்டில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முக்திக்கு வித்தான மூர்த்தியை தொழுது, சரியா? முக்திக்கு வித்தான மூர்த்தியை தொழுது மூர்த்திக்கு உறுதிகள் உறுதிகள் செய்யாக்கால் சித்தியும் பத்தியும் சத்தியும் முத்தியும் சேராவாகுமோ சேராவாகுமே கோனாரே. சரிங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய முக்திக்கு வித்தான அந்த மூர்த்தி, அந்த அந்த ஜீவனை நம்ம வந்து தொழுது சரி. ஏன்னா நம்ம நம்மளுடைய நம்மளுடைய முக்திக்கு வந்துட்டு எது எது நமக்கு வந்து துணையாக இருக்கும்? நம் நம்முடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த உயிர், அதே மாதிரி நம்முடைய இந்த உடம்பு, சரிங்களா? அப்போது அந்த முக்திக்கு வித்தான அதான் வந்துட்டு வந்து ஒரு ஒரு வந்து ஒரு விதை மாதிரி இல்லையா? முக்திக்கு வந்துட்டு நம்முடைய உடம்பை நம்ம வந்து ஒரு நல்லா வச்சு வந்து வச்சுட்டு இருக்கிறது தான் வந்து ஒரு வித்து இல்லையா? வித்துனா அதான் வந்துட்டு வந்து ஒரு பேஸ் இல்லைங்களா? அந்த மூர்த்தியை தொழுது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜீவன். அதே மாதிரி முக்திக்கு உறுதிகள் செய்ய கால், நம்மளுடைய ஜீவனுக்கு நம்ம நிறைய வந்துட்டு வந்து ஒரு ஒரு இது ஒரு வலிமையாக நம்ம வந்துட்டு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சித்தியும் பத்தியும் சத்தியும் முத்தியும் சேராவாகுமோ சேராவாகமே கோனாரே. சில அந்த சித்தி, அந்த சக்தி, முத்தி எல்லாமே இது எல்லாமே வந்து நமக்கு வந்துட்டு ஒன்றா வந்து சேர்ந்துடும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா நம்ம காலை மடக்கி உட்காந்து நம்ம வந்து பிராண பிராணாயாமம் பண்ணுறோம் அப்படின்னா, இல்லை வந்து ஒரு ஒரு தியானம் பண்ணோம்னா அதுக்கு முதல்ல நம்மளுடைய உடம்பை நம்ம வந்து ஒரு இலகுவாக நம்ம வந்து வச்சுக்கணும் இல்லையா? அப்புறம் பாருங்கள், தொல்லை பிறவியின் தொந்த முற்று அறவே. சரிங்களா? தொல்லை பிறவியின் அப்படின்னா நம்மளுடைய இந்த திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து வந்து இறக்குறோம் பார்த்தீங்களா? அப்போது இந்த தொல்லை தொல்லை தொல்லையான இந்த பிறவியுடைய அந்த தொந்தை தொந்தை மட்டும்னா தொடர்பு, அந்த தொடர்பை நம்ம வந்துட்டு நம்ம வந்துட்டு அறவே தொந்த முற்று அறவே, அந்த தொந்தம் வந்துட்டு அந்த இது வந்து அந்த தொடர்பு வந்து முடிஞ்சிடணும். சரியா? சுத்தமாக அந்த அறவேனா சுத்தமாக முடிஞ்சிடணும் என்ன. அதே மாதிரி சுகம பலமற்ற பல லற்று தத்துவம் செய்யாக்கால்.
சோம்பலற்று தத்துவம் செய்யாக்கால், நம்ம அந்த நம்முடைய அந்த சோம்பல்னால நம்ம நம்ம அந்த தத்துவங்கள் அப்படின்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இப்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொண்ணூற்றி ஆறு தத்துவங்கள்ட்டு நிறைய இருக்குது. ஆனால் என்னென்னா எப்படி இப்படி இருக்கணும் அப்படிங்கிறது புரியுதுங்களா? இது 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 செய்தோம்னா இது ஆனால் இது இது நடக்கும் நம்முடைய. ஆனால் நம்முடைய பாடியினுடைய அவ வந்து ஒரு தத்துவம் சரிங்களா? அதை அந்த தத்துவத்தை நம்ம செய்ய காலம்னா நம்ம அதை வந்து தெரிஞ்சு தெரிஞ்சாதான் அது வந்துட்டு ஒரு நல்லா இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்ய முடியும் இல்லையா? அது மாதிரி நம்ம செய்யலைன்னா எல்லையில் கடவுள் ஏதும் பலம் உமக்கு இல்லை என்று எண்ணி இருக்கோனாரே. கடைசியில் நமக்கு கடவுள் நம்ம நமக்கு தரக்கூடிய அந்த பலம் நமக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? அது பாருங்க, தொல்லை பிறவியின் தொந்தமுற்று அறவே சரிங்களா? ம் சோம்பலற்று தத்துவம் செய்யாகால் எல்லையில் கடவுள் ஏதும் பலம் நம் உமக்கு இல்லை என்று எண்ணிவியே கோனாரே சரிங்களா? ம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் ஆரண மூலத்தை அன்புடனே பர பூரணமாகவே சிந்தித்து மெய்ஞான மந்த மெய்ஞான மானந்த கோலத்தை பண்புடனே போதத்தை சார்ந்திரும் கோனாரே சரிங்களா? இப்போது ஆரண மூலத்தை நம்ம அந்த நம்முடைய அந்த ஆதி மூலம் சொல்கிறாங்க இல்லையா? அதை அதை பார்த்தீங்கன்னா அன்புடனேயே பரபூர்ணமாகவே இந்த நம்ம வந்துட்டு ஒரு அதை நம்ம வந்து ஒரு ஒரு அன்புடனாகவும் அன்பாகவும் அதே மாதிரி முழுசாகவும் சரிங்களா? நம்ம சிந்தித்து பாருங்கள், நம்ம ஒரு வந்து ஒரு அன்பாகவும் சிந்திக்கணும். அதே மாதிரி பூர்ணமான முழு முழுதாக முழுதாக வந்துட்டு அதை வந்து நம்ம சேர்ந்து சிந்தித்து மெய்ஞானம் மெய்ஞான ஆனந்த கோலத்தை அந்த மெய் அந்த ஞானம் அந்த நம்ம அந்த தியானம் பண்ணும் பொழுது நமக்கு அந்த உண்மையான அந்த பொருள் நமக்கு தெரியும் இல்லையா? அந்த ஆனந்த கோலத்தை பண்புடனே போதத்தை சார்ந்திரும் கோனாரே சரிங்களா? அதை அந்த அந்த ஆனந்த கோலத்தை தான் நான் நம்ம வந்துட்டு அதை அதை வந்து அதனுடைய வந்து வந்து அது அது வந்து என்னென்ன சொல்லுதோ, நான் சொல்ல புரியுதுங்களா? அதுதான் வந்து நம்முடைய ஆன்மாவை நான் வந்துட்டு இந்த ஆன்மாவுடைய குரலை எனக்கு கேளுங்க அப்படின்னு சொல்கிறது. சரிங்களா? போதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசுறது. சரிங்களா? அந்த ஆனந்த கொள்ளை பண்புடனே போதத்தை சார்ந்திரும் கோணரே. நம்முடைய ஆன்மா வந்துட்டு நமக்குள்ள என்னென்ன சொல்லுதோ அதெல்லாம் வந்து வந்து உங்களுக்கு உங்களால் வந்துட்டு ஃபீல் பண்ண முடியும், கேட்க முடியும். சரிங்களா? அதான் வந்துட்டு அந்த இன்ட்யூஷன் சொல்கிறது. ம் நம்ம அதை சார்ந்து தான் நம்ம வந்துட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. பாருங்க, ஆரண மூலத்தை அன்புடனே பரபூர்ணமாகவே சிந்தித்து மெய் ஞான ஆனந்த கோலத்தை பண்புடனே போதத்தை சார்ந்திரும் கோனாரே. ம்.